Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். ஐஸ்வர்யா ராய், அதே மாதிரி அபிஷேக் பச்சன், அதாவது நம்மளுடைய அமிதாப் பச்சனுடைய மகன், இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. அவங்களுக்குலாம் குழந்தை இருக்கு. இதெல்லாம் பழைய கதை. இருந்தாலும் புதுசா உனக்கு கிளறோம் பாரு அப்படின்ற மாதிரி திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்றாங்க, விவாகரத்து அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. என்னப்பா இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு கிராண்டான வெட்டிங் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு இல்லையா? அந்த வெட்டிங்க்கு போகும்போது அவங்க ஃபேமிலியை தனியாக போட்டோ எடுத்தாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா ராய் அவங்களுடைய மகளும் தனியாக போட்டோ எடுத்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க தான் போல அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுங்களா? அதாவது இவங்க வெட்டிங்க்காக அபிஷேக் பச்சன் அவங்களுடைய விரல்ல போட்டிருந்த ரிங்கை காணோம், ஐஸ்வர்யா ராய் எங்கேயோ வச்சுட்டாங்க கழட்டி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மோதிரம் ஐஸ்வர்யா ராய் கையில் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, டிவோர்ஸ் அப்படிலாம் சொன்னாங்க. ஆஹா, இந்த சர்ச்சை பெருசா ஓடிக்கிட்டே இருக்கே, எப்படி நிறுத்தின பாருங்க அப்படின்ற மாதிரி, நீங்க எதை இல்லைன்னு சொன்னீங்களோ அதே நான் போட்டுறேன் அப்படின்ற மாதிரி அந்த ரிங்கையே போட்டுட்டு டைரக்டா நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஃபெஸ்டிவலோடைய போட்டோஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் எல்லாரும் ஓகே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இருக்காங்க அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணாங்களாம். ஆனா என்ன, சினிமாவில் பேசுறதுக்கு எத்தனையோ இருக்கு, பட் இதை போய் பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸே ஃபீல் பண்றாங்க. ஹெச் வினோத்தோட இயக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் அவருடைய அடுத்த படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. எல்லாருக்குமே ஒரு டவுட், ஏன்னா இப்ப அரசியல் சாயல்ல ஒரு படம் எடுக்க போறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ண போறாரோ அரசியல்ல அதெல்லாம் இருக்க போதா, இல்ல டைரக்ட் அரசியல் படமா இது வரைக்கும் பண்ணது என்னெல்லாம் அப்படின்றத பார்த்துட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களான்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா, ஆல்ரெடி இந்த கதைக்களத்தை கமலஹாசன் அவர்கள்கிட்ட சொன்னது, ஆக்சுவலா அவரே நிறைய திருத்தங்கள் பண்ணிருப்பாரு. ஆனா இப்போ தளபதி விஜய் அவர்களுடைய கைக்கு இந்த ஸ்கிரிப்ட் போகும்போது அவரும் நிறைய திருத்தங்கள் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான கதைக்களத்துல இந்த படம் உருவாக போகுது அப்படின்ற மாதிரியான கன்ஃபியூஷன் ரசிகர்களுக்கு இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு. கதைக்களம் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு படத்துக்குமே ஆக்ஷன் சீக்வன்ஸ், பாட்டு எல்லாமே முக்கியம். ஆனா இது எல்லாத்தையுமே இதுல கம்மி பண்ணி முழுக்க முழுக்க அரசியல் பிளேவரா ஒரு படம் கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி பிளான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்களா. ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? எப்பவுமே தளபதி விஜய் அவர்களுக்குன்னு மாஸ் இங்க தான் இருக்காங்க. பட் ஆனா இப்படியே திருப்பி தலைகீழா போடும்போது இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படின்ற மாதிரி இப்பவே கொஸ்டின் வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் எதுவுமே இல்லாம அரசியல் பாட்டுக்கு அரசியல், தளபதி ஃபிளேவர் பாட்டுக்கு ஃபிளேவர் அப்படின்னு இருந்துச்சுன்னா மேபி இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. பிரபாஸோடைய நடிப்புல கல்கி 2898 AD அப்படின்ற படத்துக்கு அப்புறமா உருவாகிற படம் தான் spirit. இந்த படத்தோடைய இயக்குனர் யார்? சந்தீப் ரெட்டி வங்கா. ஆல்ரெடி அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற படத்தை எடுத்தாரு, அனிமல் அப்படின்ற படத்தை எடுத்தாரு. இந்த மாதிரியான ஃபிளேவர்லாம் இவரால் மட்டும் தான் எடுக்க முடியும். சரி, ஓகே, இந்த படத்துக்கு வந்தோம்னா இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ஸா ரெண்டு பேரும் இணையறாங்கப்பா. அது யாரு அப்படின்னா, சரி வில்லனா நடிக்க போறாங்க, இல்ல வில்லன்களா நடிக்க போறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சைஃப் அலிகான், அதே மாதிரி நம்மளுடைய கரீனா கபூர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திரைப்படத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது கன்ஃபார்ம்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியிலேயே, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே தம்பதிகளா ரெண்டு பேரும் வில்லன்களா நடிக்கிறது இதுதான் முதல் முறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் பட்டத்தை நாமளே வாங்கிட்டு போயிருவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்களாம். ஆனா தேவாரா அப்படின்ற படம், இந்த படத்துக்கு அப்புறமா தான் சைஃப் அலிகான் தெலுங்குல இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. சரி எனிவேஸ் அவருக்கு தெலுங்கு ஆடியன்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்றத நம்ம நம்பலாம். இது மட்டும் இல்லாம இப்ப கரீனா கபூர், சைஃப் அலிகான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்துல வில்லன்களா நடிக்க போறதுனால படம் எப்படிப்பா இருக்க போகுது அப்படின்ற ரிசல்ட் இப்பவே கிடைச்சிருச்சு. அதே மாதிரி பிரபாசும் இப்போ 1000 கோடி கொடுக்கக்கூடிய ஒரு நபர் ஆயிட்டார் இல்லையா? ஏன்னா கல்கி படம்ல செம்ம ஹிட், எல்லா லாங்குவேஜ்லயுமே ஹிட் அப்படின்றனால இவரை நம்பி படம் எடுக்கலாம்ப்பா இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் என்னென்ன படங்கள்லாம் ஃபிளாப் ஆச்சோ அது எல்லாத்தையும் அழிச்சிருக்காரு, தலையெழுத்தையே மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லலாம். கங்கனா ரணாவத்தோடைய நடிப்புல எமர்ஜென்சி அப்படின்ற படம் உருவாயிருந்துச்சுல, இந்த படத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 சீன்ஸை நீங்க வெட்டி தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். பொதுவாகவே ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த படம் வந்து சென்சார் ஆகி சென்சார்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில இடங்கள்ல சர்ச்சையானதுக்கு அப்புறம் திரும்பவும் சென்சாரே போர்டே வந்து அதை கட் பண்ண சொல்லிடும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சீன்லாம் வந்து இப்போ வரவே கூடாது, கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் கங்கனா ரணாவத்துக்கு செம்ம கோவம் வந்துருச்சு போல. அதனால அவங்களும் அவங்க சைட்ல இருக்கக்கூடிய நிறைய நியாயங்களையும் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இது எந்த அளவுக்கு நீடிக்கும் அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாலசுப்ரமணியோடைய இயக்கத்துல பிரியா பவானி சங்கர் ஜீவாவுடைய நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் பிளாக். அதாவது நமக்கு பீச் ஹவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரைவேட் விழாக்கு கிளம்பி போறாங்க. அது ஒரு கம்யூனிட்டி ஏரியா தான் வச்சுக்கோங்க. பட் ஆனா அந்த விழாக்கு போகும்போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அமானுஷங்கள்லாம் நடக்குது அப்படின்றத மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஆனா இந்த படத்துடைய ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருமே ஸ்பைன் சில்லிங் மூமெண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஈவன் ட்ரைலருக்கே. ஆனா இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நவரசங்களையும் காட்ட முடியுமோ எல்லாத்தையும் ஜீவா காட்டியிருக்காரு. கதையும் ரொம்ப புதுசு. ஹாலிவுட்ல இருந்து என்னன்னா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் காப்பி அடிச்சாலும் பட் இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.